பத்து வயது நிரம்பிய ஒரு சிறுவன் ஓட்ட பயிற்சியில் தேறினவனாக இருந்தான். அவனுடைய ஊரில் இருக்கிற ஒருவராலும் அவனை ஜெயிக்க முடியவில்லை. பத்து தடவை ஓட சொன்னாலும் பத்து முறையும் அவன்தான் ஜெயிப்பான். ஊர் மக்கள் சரி பக்கத்து ஊர் பிள்ளைகளோடு போட்டி வைக்கலாம் என்று வைத்தாலும் அதிலும் இந்த சிறுவன் தான் ஜெயித்தான். அதனால் ஊர் மக்கள் அனைவரும் அவன் நிமித்தம் பெருமிதம் கொண்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள். எழுந்து நின்று கரகோஷங்களை எழுப்பி அவனை புகழாரம் செய்தார்கள். ஆனால் அவன் மிகவும் நேசித்த அவனுடைய பள்ளியில் உள்ள ஒரு ஆசிரியர் மட்டும் சந்தோஷப்படவும் இல்லை, கரங்களை தட்டவும் இல்லை, அவனை புகழவும் இல்லை. அதை கவனித்துக் கொண்டே இருந்த அந்த சிறுவன் ஆசிரியரிடம் சென்று, நீங்கள் மட்டும் ஏன் சந்தோஷப்படவில்லை? நீங்கள் சந்தோஷப்படும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அப்பொழுது அந்த ஆசிரியர், நான் உனக்காக வேறு ஒரு போட்டி வைத்திருக்கிறேன், நீ அதில் வெற்றி பெற வேண்டும், அதுதான் எனக்கு சந்தோஷம் என்றார். அப்பொழுது அவன் சரி என்று சொன்னதும் போட்டி ஆரம்பிக்கப்படுகிறது. அவனுடன் ஓட கண் தெரியாத ஒருவரையும் வயது முதிர்ந்து கால்கள் தளர்ந்து போன ஒருவரையும் நிறுத்தப்படுகிறது. பிறகு போட்டி ஆரம்பித்தவுடன் இந்த சிறுவன் ஓடி ஜெயிக்கிறான். இவ்வளவு நேரம் அவனை கொண்டாடின ஊர் மக்கள் இப்பொழுது அமைதியாக இருந்தனர். உடனே அந்த சிறுவன் ஆசிரியரிடம் சென்று, எனக்கு விரோதமாக என்ன செய்தீர்? இவ்வளவு நேரம் என்னுடைய வெற்றியை பார்த்து சந்தோஷப்பட்டு புகழ்ந்த அனைவரும் இப்பொழுது ஏன் அமைதியாக இருக்கிறார்கள் என்றான். அப்பொழுது அந்த ஆசிரியர், இந்த போட்டி வேறு விதமானது என்று சொல்லி அவர்கள் இருவருடைய கரங்களையும் இவனிடம் கொடுத்து, நீ இவர்களோடு இணைந்து ஓடி முடிக்க வேண்டும் என்றார். பிறகு அந்த சிறுவன் மெல்ல மெல்ல ஓட ஆரம்பிக்கும் போது அவர்கள் இருவருடைய கால்கள் பின்னாடி இருப்பதால் தானும் பின்வந்து அவர்களுடைய கால்களுக்கு இசைந்தவாறு தன்னுடைய கால்களை வைத்து ஓடி மூவருமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றார்கள். ஐந்து வினாடியில் ஓட வேண்டிய இடத்தில் ஐம்பது நிமிடம் ஓடி முடித்தான். அப்பொழுது ஆசிரியருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எல்லாரும் எழுந்து நின்று ஆனந்த சந்தோஷத்தால் நிறைந்து அவன் நிமித்தம் பெருமிதம் கொண்டு அவனை மிகவும் வாழ்த்தினார்கள். இந்த கதை நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்னவென்றால், நாம் வாரம் தவறாமல் ஆலயத்திற்கு போகிறவர்களாகவோ, அனுதினமும் வேதத்தை வாசிக்கிறவர்களாகவோ, வேத வசனத்தில் தேறினவர்களாகவோ, தான தர்மம் செய்கிறவர்களாகவோ இருக்கலாம். அதை பார்த்து அனைவரும் நம்மை பாராட்டி புகழாரம் செய்யலாம். ஆனால் அது மட்டும் நம்முடைய தேவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. நாம் மட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து பரலோகம் வந்து சேர்வது என்பது நம்முடைய பரம தகப்பனுடைய நோக்கமோ விருப்பமோ அல்ல. சத்தியம் அறியாதவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு நாம் நம்மை மாற்றிக்கொண்டு சத்தியத்தின் பாதையாகிய ஏதாவது ஒரு வகையில் அவர்களை நடத்தி அவர்களோடு இணைந்து நாம் பரலோகம் வந்து சேர்வதுதான் நம்முடைய பரம தகப்பனுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆகையால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கும் ஞானத்திற்கும் தாலந்துகளுக்கும் ஏற்றவாறு ஏதாவது ஒரு வகையில் நாமும் ஊழியம் செய்து ஆத்தும ஆதாயம் செய்வோம்.